ஒழுங்கா அவரை விட்டுட்டு ஓடிடுமா, அதுதான் உனக்கு நல்லது.
நான்
நீங்க வேணா ஏத்துக்கலாம் மேடம், ஆனா அவன் என்னை தான் லவ் பண்ணுறான். நீங்க ஏன் அவனை டார்ச்சர் பண்ணுறீங்க?
ஐயோ, உங்களுக்கு எப்படிதான் புரிய வைக்கணும்? அவனும் கல்யாணம் ஆகல, புரிஞ்சுச்சா? அவனுக்கு என்னதான் கல்யாணம் ஆகுறாரா?
அவர் எனக்கு தான் கல்யாணம் முடிக்கிறாரு.
இப்ப நான் கல்யாணத்துக்கு தான் வந்திருக்கேன் அவ்வளவு தூரத்துல இருந்து. ஏ ஒரு வாட்டி சொன்ன புரியாதா?
கிடையாதுமா, அவர் ஏன் மாமனாருமா? உடனே ஓ மாமனாருங்கிற பாருமா, உடனே என் வாழ்க்கை வாழ்க்கைன்னு சொல்லியம்மா.
பின் நான் எப்படி உன்னை நம்பணும்?
பத்தி நீ பேசாதன்ற, அவளை பத்தி ஏன் பேசுற, அவளை பத்தி பேச எனக்கு பிடிக்காதுன்ற, திருப்பி திருப்பி தேவையில்லாத அவளை பத்தி பேசுற. அவ வந்தாலா அவளை நான் அவளை பேசிக்கிறேன், அவ்வளோதான் சொல்ல முடியும். சும்மாலாம் வந்து அவளை கூப்பிட்டா இவளை கூப்பிட்டா எனக்கு வந்து நீ ஆர்டர் போடக்கூடாது இப்பயே.
வணக்கம் மேடம்,
யாரும்மா நீ?
நீங்க தானே வருஷா?
ஆமா,
நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன். நீங்க யாரு
நான் உங்கள்கிட்ட ஒன்று பேசணும்.
சொல்லுங்க. நீங்க யாரு? ஆ சொல்லுமா, உனக்கு என்ன வேணும்?
உங்க வாழ்க்கையே என் கையில தான் இருக்கு.
என் கையிலையா?
ஆமாம்மா, இப்போ நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்களே, அது சரியான திருடன்.
என் கையிலையா? ஆமா. யாரு, கபாலியா?
ஆமா, அவன் தான் உங்க வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஓ, ஏன் வலிக்கியா?
ஃபர்ஸ்ட் என்னைய கல்யாணம் முடிச்சான்.
ஆ
என்னைய கல்யாணம் முடிச்சு என்னைய பொண்டாட்டின்னு சொல்லி என்னைய விரட்டி விட்டுட்டான்.
ஆ.
அந்த போட்டோ கூட என்கிட்ட இருக்கு.
ஓ ஓ, கபாலியா?
ஆமா,
அவன் உங்களை கல்யாணம் பண்ணிட்டானா?
ஃபர்ஸ்ட்
ஓ, அந்த பொண்ணு நீங்களா தான்? நீ தானே அவனை பிடிச்சி டார்ச்சர் பண்ற எப்பவுமே.
நான் பிடிச்சி டார்ச்சர் பண்ணல, நான் கிடையாது, அவன்
அவ லைஃப் கெடுக்கிறதுக்கு நீ தானா காரணம்? அவ சொல்ற நீ என்ன? நீ தானே அவன் வீட்டுல தங்கிட்டு இருக்கிற, நீ தானே அவன் வீட்டுக்கு தங்கிட்டே இருக்கிற.
தான் என்னை கல்யாணம் முடிச்சான். அது நான் தங்குற உண்மைதான். ஆனால் அவன் தான் என்னை கூப்பிட்டு வந்தது, கல்யாணம் முடிச்சது.
நீ அவனை ஏன் டார்ச்சர் பண்ற?
நான் டார்ச்சர் பண்ண கிடையாது.
நீ தான் டார்ச்சர் பண்ற. கபாலி தானே, கபாலி என்கிட்ட எல்லாம் சொல்லிட்டா.
இப்போ நான் அதெல்லாம் நான் சொல்ல கிடையாது மேடம். உங்கள் வாழ்க்கையான அவன் தான் அழிச்சுக்கிட்டு இருக்கான்.
என் வேலைக்கு என் மச்சான் எப்படி அழிக்கிறா? என்னதான் அவ லவ் பண்றா, புரிஞ்சிச்சா? நல்லா புரிஞ்சுக்கோ.
உங்களை லவ் பண்ண கிடையாது, என்னை தான் லவ் பண்ணுறான், என்னை தான் லவ் பண்ணுறான்.
என்னதான் லவ் பண்றா, அதுக்காக தான் என்ன படிக்க வெளியூர் அனுப்பியிருக்கா. ஷோ, நான் எவ்வளோ சொல்றது, அவ என்னதான் லவ் பண்றா, புரிஞ்சிச்சா? கல்யாணம் கல்யாணம் எல்லாம் பேசிட்டே இருக்கிறாரு வீட்டுல.
நீங்க வேணா ஏத்துக்கலாம், கேளுங்க, நீங்க வேணா ஏத்துக்கலாம் மேடம். ஆனா அவன் என்னை தான் லவ் பண்ணுறான். நீங்க ஏன் அவனை டார்ச்சர் பண்ணுறீங்க?
ஐயோ, உங்களுக்கு எப்படிதான் புரிய வைக்கணும்? உங்களுக்கு எப்படிதான் நான் புரிய வைக்கணும் சொல்லுங்க?
என்ன இப்படி புரிய வைக்கணும்? அவர் என்னை தான் லவ் பண்ணுறாரு
பா கடவுளே, என்னால முடியல, என்னால முடியல உங்களை புரிய வைக்கிறதுக்கு.
தெரியுமா? ஆனா என்னை தான் அவர் லவ் பண்ணுறாரு.
அவனும் கல்யாணம் ஆகல, புரிஞ்சிச்சா? அவனுக்கு என்னதான் கல்யாணம் ஆகுறாரா?
அவர் எனக்கு தான் கல்யாணம் முடிக்கிறாரு.
இப்ப நான் கல்யாணத்துக்கு தான் வந்திருக்கேன் அவ்வளவு தூரத்துல இருந்து. என்ன படிக்க வைக்கிறதுக்காக வயலெல்லாம் வித்திருக்கா தெரியுமா?
அம்மா, நீ வயலுவி என்ன முடியுமா? ஆனா அவர் என்னதான் கல்யாணம் முடிக்கிறாரு.
என்னால இதுக்கு
நீ வேணா வேணா ஆறாள் வேணா காட்டவா, போட்டோ வேணா காட்டவா, அப்ப நம்ம எல்லாம் இருக்கு,
ப்ரூஃப் இருக்குதா? ப்ரூஃப் இருக்குதா? காமிங்க, காமிங்க, முதல்ல அது காமிங்க.
எல்லாம் போட்டானா இருக்கு. காட்டணும் எனக்கு அவசியம் கிடையாதுமா, தெரியுமா?
பின் நான் எப்படி நம்புவா? பின் நான் எப்படி நம்புறேன்? நான் எப்படி நம்புறேன் அவ உன்னை லவ் பண்றான்னு?
ஆனா அவர் என்னதான் லவ் பண்ணுறாரு.
ப்ரூஃப் காட்டுங்க, காமிங்க.
நான் எதுக்கு உனக்கு காட்டணும்?
பின் நான் எதுக்கு உங்களை நம்பணும்?
தேவைக்கு வீட்டுக்காரருமா?
அவர் என்னோட லவ்வரு, என்ன லவ் பண்றாரு.
எப்படி நீ லவ் பண்ணலாம்? என் வீட்டுக்காரோட ஒழுங்கா அவரை விட்டுட்டு ஓடிருமா, அதுதான் உனக்கு நல்லது.
நான் ஏன் விட்டுட்டு ஓடணும்?
அவர் என்னதான் கட்டியிருக்காரு.
ஆஹா, அவர் கல்யாணம் ஆகல, அவர் என் மாமனார், என்னையா கட்ட போறாரு, புரிஞ்சிச்சா?
எப்படி வரும் உனக்கு மாமனாரு?
என்னமோ ப்ரூஃப் இருக்குதுன்னு சொன்னேல, அது காமி காமி, அது காட்டுன்னா நம்புற.
எல்லா பொறுப்புங்க நான் காட்டவா? காட்டுனா நீ நம்புறியா? காட்டணும் அவசியம் கிடையாதுமா.
ஏ ஒரு வாட்டி சொன்ன புரியாதா?
அவர் ஏன் மாமனாருமா? உடனே ஓ மாமனாருன்னு சொல்ற.
பின் நான் எப்படி உன்னை நம்பணும்? நான் எப்படி உன்னை நம்பணும்? உன்னோட வாழ்க்கைய நீ அழிச்சிட்ட, புரிஞ்சிச்சா?
யாரு? நான் ஒன்னும் அழிக்க கிடையாது.
நீ தான் அழிச்ச, நீ தான், எனக்கு தெரியும். சொன்னாரு எனக்கு எல்லாருமே, என் மாமனே சொன்னாரு, அவளுக்கு நீ வாழ்க்கையில அடிச்சிருது, நான் பேசிட்டே இருந்து இது வரைக்கும்.
யாரு சொன்னா? என்ன சொன்னாரு உன் மாமனாரு? அடுத்த உன் மாமனார் என்னமா சொன்னாரு?
அதுதான் நீ வந்தேல, நீ அவன் வாழ்க்கை குறுக்க வந்தேல அடைக்கி, நாங்க நல்லபடியா சிவனேன்னு கல்யாணம் பண்ண போயிருந்தா, புரிஞ்சிச்சா?
என்ன குறுக்கான்னா அந்த இருமா, இவ்வளோ பேசுறல, போட்டோ வேணா காட்டவாமா?
ஆமா காமிங்க.
இந்த வாங்க, அப்பதான் நீ நம்புவ. பாருமா, நான் ஏமா உன்கிட்ட போய் சொல்லணும்? எனக்கான அவசியம்
இவ்வளவு கேவலமான இருக்கவோ.
புரிஞ்சுக்கோமா. பாருமா, உடனே என் வாழ்க்கை வாழ்க்கைன்னு சொல்லியம்மா. உனக்கு நல்லதுக்கு செஞ்சதோ பாருமா, அவர் ஓங்க வாடி கிடையாதுமா, எங்க வாடி. உடனே நீ ஓங்க வாடின்னு சொல்லியம்மா. அவளை யாருக்குமே நான் நல்ல விதமா செய்வேன், கெட்டது செய்ய மாட்டேன்.
சாரி சாரி, தெரியாம பேசிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க.
இப்போ என்ன செஞ்சிருக்கேன் பார்த்தீங்களா? நல்லதுக்கு தான் வந்தேன், கெட்டதுக்கு நாங்கள் வரமாட்டோம்.
எங்க வீட்டுல எல்லாரும் சொன்னாரு, நான் நம்பல, என் மாமா பேச்சு தான் நம்புனேன்.
எங்க
எனக்கு இப்போ தெரியுது, நீங்க கொடுத்த ப்ரூஃப்ல எனக்கு தெரிஞ்சிருச்சு.
புரிஞ்சிருச்சா? யார் கெட்டவன் யாரு நல்லவனு?
சாரி, நான் போயிட்டு வரேன்.
சரி கிளம்புங்க.
எங்கே போன நேரம் ஏன் ஆளையே காணும்? நான் ரொம்ப எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்குது.
இல்லை, ரெஸ்ட் ரூமுக்கு போனேன்.
என்ன ரெஸ்ட் ரூம் போனேன்? ரெஸ்ட் ரூம் போனால் இவ்வளோ நேரமா? இல்லை கேட்குறேன், டைம் எம்மா நேரம் அது மணி ஆகிட்டு இருக்குல்ல. சரி வா, பசிக்குதுங்கள, வா சாப்பிட போவோம்.
இல்லை, எனக்கு பசி இல்லை, எனக்கு சில விஷயம் தெரிஞ்சிட்டு எனக்கு பசி இல்லை, வா வீட்டுக்கு போகலாம்.
என்ன திருப்பி திருப்பி மாற்றி மாற்றி பயிர் கையோட நீ சொல்கிறதுக்கு நான் இப்போ தானே பசிக்குதுன்ன. அப்புறம் நீயா போகிற, நீயா வர, நீயா பசிக்குதுன்ற, நீயா இது பண்ணிட்டு இருக்கிற, எதுக்கு தேவையில்லாமல் வாரத்தில் அப்படி இது பண்ணுறேன்னு இல்லை கேட்குறேன். இப்போ நீ சாப்பிட வரையும் வர மாட்டியா?
எனக்கு இப்போ மைண்ட் சரியில்லை, வீட்டுக்கு போகணும்.
என்ன மைண்டு தெரியல, என்ன மைண்டு தெரியல உனக்கு?
எனக்கு பசி இல்லை, அவ்வளோதான்.
நான் நீ பசிக்குது, நான் சும்மா சும்மா விளையாடாத, இந்த விளையாட்டுலாம் போய் பேசிடக்கூடாது, சும்மா தேவையில்லாத வார்த்தைலாம். தயவு செய்து வா. இப்போ நீ பசிக்குதுன்னா அப்புறம் இப்போ நீ இது குறை சொல்லக்கூடாது, வா போய் சாப்பிடுன்ற, அவ்வளோதான் சொல்ல முடியும். எதனாலும் சாப்பிட்டு பேசிக்கும், எந்த பிரச்சனைனாலும். ஏன்னா எனக்கு தெரியுது நீ ஏதோ மனசில் வச்சுக்கிட்டு தான் நீ என்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு. இது வரைக்கும் நீ மனசில் வச்சிருக்க, நீ எதையோ மறைக்கிற.
நான் ஒன்றும் மனசில் வைக்கல.
ஆனால் நீ என்கிட்ட அதை நீ சொல்ல நீ தயங்குற. எனக்கு அது வேணா ஒன்று நல்லா தெரியுது, உன் மூஞ்ச பார்த்தாலே. யார் யார் எப்படி என்ன நிலவரம்னு எனக்கு தெரியாதா?
இல்லைப்பா, நான் ஏதோ ஒரு டென்ஷனில் இருக்கிறேன், அதனால.
யார் யார் எப்படி நீ கேட்கறதுக்கு?
இல்லை வா, இல்லை இல்லை சரி வா, எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, வீட்டுக்கு போகணும்.
இல்லை, நீ ரெஸ்ட் ரூம் போனே வேற எங்கே போனப்ப என்ன டயர்டாக இருக்கே? இப்போ நீ ரெஸ்ட் ரூம் போனேன்னு, ரெஸ்ட் ரூம்னா 1 ஹவராக போவாங்க யாராவது? இல்லை கேட்குறேன், தேவையில்லாதெல்லாம் பண்ணிட்டு இருக்காதுன்ற, புரியுதா?
சும்மா இப்போ நீ சாப்பிட வரையா இல்லையா? உன்னை தான் கேட்குறேன்.
எனக்கு பசி இல்லைன்னு சொன்னேன் தானே.
அப்புறம் எப்படி இருக்காங்க சொன்னாங்க பசிக்குதுன்னு நினைக்கிட்ட? இல்லை கேட்குறேன். நினச்சா சாப்பிட வரணுங்க, நினச்சா சாப்பிட வர மாட்டேன்னு சொல்கிறீங்க. என்னை பார்த்தா நான் பைத்தியக்கார மாதிரி தெரியுதா உங்களுக்குலாம் நினச்சா?
சரி வா, சரி வாங்க வாங்க, சரி வாங்க, சாப்பிடல வாங்க.
அன்றைக்கி அப்படி தான் உங்கள் வீட்டில் வந்து எல்லாரும் சேர்ந்து அசிங்கப்படுத்திட்டு போனாங்க அக்கம் பக்கம் எல்லாத்தையும். தேவையில்லாத வார்த்தைலாம் பேசியிருக்காதுன்ற, ஒழுங்காக சாப்பிட வான்ட்டேன். ஏன்னா சாப்பிட்டு பேசி.
வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குதுல்ல, அந்த பொண்ணையும் கூட்டு வாங்க.
ஐயோ அவளை பற்றி ஏன் ஈக்கிற இப்போ நீ அதை மனசில் வச்சுக்கிட்டு தான் இப்போ நீ கோவமாக பேசுகிற காரணமே. அதில் தான் இப்போ தான் தெரியுது எனக்கு. நீ என்ன பண்ணுற, எந்த விஷயத்துக்கோசரம் நீ இப்போ இழுக்கிற எனக்கு இப்போ தான் தெரியுது.
நான் ஒன்றும் மனசில் வச்சுக்கல,
நீ அவளை நினச்சிக்கிட்டு தான் நீ இப்போ பேசிட்டு என்கிட்ட. தேவையில்லாத வார்த்தைலாம் பேசாத. அவளை பற்றி பேசுறது உனக்கு ரூல்ஸ் கிடையாது. இப்போ நான் இப்போ சொல்கிறேன் புரியுதா? என்னை திருப்பி திருப்பி கோவப்படுத்தி பார்க்காத.
நான் ஒன்றும் கோவப்படுத்தல, புரிஞ்சுச்சா?
நான் உன்னை ரொம்ப
அவ்வளோ ஒரு பாவம் இருக்கிறனால அவளே கூட்டுவான்னு சொன்னேன், அதுல தப்பா?
ஐயோ நீ தேவையில்லாமலாம் அங்கே பாரு. அவளை பற்றி நீ பேசாதன்ற. அவளை பற்றி ஏன் பேசுற? அவளை பற்றி பேச எனக்கு பிடிக்காதுன்ற. திருப்பி திருப்பி தேவையில்லாத அவளை பற்றி பேச. அவ வந்தாளா அவளை நான் அவளை பேசிக்கிறேன், அவ்வளோதான் சொல்ல முடியும். சும்மாலாம் வந்து அவளை கூப்பிட்டா இவளை கூப்பிட்டா எனக்கு வந்து நீ ஆர்டர் போடக்கூடாது இப்பயே.
சரி வா, வாங்க போகலாம். சாப்பிடணும் தானே, வாங்க வாங்க, சாப்பிட சரி தானே, வாங்க.
சாப்பிட்டா சரி, அவ்வளோதான் சொல்ல முடியும். சும்மா தேவையில்லாத வார்த்தைலாம் பேசக்கூடாது.